Hi friends, welcome to Sandhya kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான கஞ்சி ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். இந்த கஞ்சியை பாத்தீங்கன்னா இப்போ வந்து சாம்பார் செய்ய முடியல, சாதம் செய்ய முடியல, டிஃபன் வந்து செய்ய முடியல, அந்த பட்சத்துல வந்து இந்த கஞ்சியை வந்து ஈஸியா வந்து குக்கர்ல ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டு நம்ம இறக்கிட்டு நல்லா ஆற வச்சு பாலோடவோ அப்படி இல்லைன்னா தயிரோடவோ நீங்க சேர்த்து சாப்பிட்டு பாருங்க. ஃபுல் எனர்ஜி வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்ப பாத்தீங்கன்னா கொள்ள பாத்தீங்கன்னா இந்த பனிக்காலத்துல ரசம் வச்சு எல்லாம் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சாப்பிடும்போது கட்டி இருக்கிற சளி எல்லாம் வந்து சீக்கிரமாவே நீங்கிடுங்க. இந்த உடல் வந்து பருமனா இருக்கிறவங்க உடல் எடை குறையறதுக்காகவும் இந்த கொள்ளை வந்து யூஸ் பண்ணுவாங்க. எங்க சைடுன்னு பாத்தீங்கன்னா இதை வந்து ஒரு சிலர் தான் வந்து கொள்ளுன்னு சொல்லுவாங்க. பெரும்பாலுமே வந்து இதை வந்து நாங்க உழுவல் தான் அப்படின்னு சொல்லுவோம். கொள்ளுன்னு சொன்னா இந்த சைடு வந்து தெரியாதுங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த கஞ்சி எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். நான் வந்து உழுவலை கஞ்சி செய்யறதுக்காகவும் குழம்பு செய்யறதுக்காகவும் நான் எப்பவுமே வந்து உளுவுல மிதமான சூட்டில் வந்து நல்ல பொன்னிறமா வறுத்துட்டு இது போல மிஷின்ல கொடுத்து நான் பருப்பை அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேங்க. இது மேல் தோலெல்லாம் நீக்கிட்டு தூசி மண்ணு கல்லெல்லாம் இருக்கும், அதெல்லாம் நீக்கிட்டு நான் ஃப்ரெஷ்ஷா வந்து எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து நீங்க ஃப்ரீயா இருக்க டைம்ல வந்து இது மாதிரி ஸ்டோர் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டீங்களான்னா உங்களுக்கு அதிக நாட்களும் வரும். உடல் அதிகமா பருமனை இருக்கிறவங்க இதை வந்து நீங்க வாரத்துக்கு ரெண்டு முறை நீங்க எடுத்துட்டு வந்தீங்களான்னா கண்டிப்பா வந்து உடலோட எடை வந்து குறையுங்க. இப்ப எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்ப நான் பாத்தீங்கன்னா ரேஷன் புழுங்கல் அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். கஞ்சிக்கு ரேஷன் புழுங்கல் அரிசி ரொம்பவே அட்டகாசமா இருக்கும். இப்ப அதை வந்து நான் ஒரு கப் அளவுக்கு முழுமையா எடுத்திருக்கேங்க. அதே கப்பால கால் கப் அளவுக்கு நான் வந்து கொள்ளை எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து சரி சமமா வேணும் அப்படின்னு நினைச்சீங்களான்னா நீங்க ஒரு கப் அளவுக்கு அரிசியும் எடுத்துக்கோங்க, பாதி கப் அளவுக்கு கொள்ளு எடுத்துக்கோங்க, கரெக்டா இருக்கும். நாம் பெரும்பாலும் நீங்க பாத்தீங்கன்னா முழுமையான கொள்ளு தான் வந்து சேர்த்து கஞ்சி செய்வாங்க. அந்த மாதிரி இல்லாம இது போல நீங்க ஒரு முறை செய்து பாருங்க, டக்குன்னு பருப்பும் வந்து நல்லாவே வெந்து வந்துரும். நான் வந்து ரேஷன் புழுங்கல் அரிசியும் கொள்ளும் சேர்த்து நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஊற போட்டு வச்சிருக்கேங்க. சட்டுன்னு கஞ்சி வந்து ரெடி ஆயிடும். அதுவும் இல்லாம நல்லா வந்து ஒரு குழ குழப்பான ஒரு தன்மையில தான் நம்ம வேக வச்சு எடுத்துக்கணுங்க. அப்ப குடிக்கும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இப்ப இது நான் ஊற வச்சு வச்சிருக்கேன். எங்க வீட்டுலன்னு பாத்தீங்கன்னா கஞ்சி வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க எங்க பசங்க. சாதம் டிஃபன் ஐட்டம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, இது போல வந்து கஞ்சி செய்து கொடுத்தோம்னா நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வந்து பிள்ளைகள் வந்து சாப்பிடாம இருந்ததுன்னா இது போல கஞ்சியா செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்ப நம்ம ஊற வச்சிருக்க அரிசியும் கொள்ளும் வந்து இந்த குக்கர்ல வந்து சேர்த்துக்கலாம்.
நீங்க வந்து தண்ணி ஒரு அளவுக்கு வந்து இந்த அரிசிக்கு மேல ரெண்டு மடங்கு வந்து இருக்கிற மாதிரி நீங்க வேக வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து சிதறாம வரும். அப்படி இல்லைன்னா இது வந்து கெட்டியா சாதம் மாதிரியே வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சீங்களன்னா பக்கத்துல வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மீதமா வந்து நம்ம வேணும் அப்படின்னு நினைக்கிற போது நம்ம தண்ணியை வந்து சேர்த்து நல்லா கரைச்சி விட்டு எடுத்துக்கலாம். நான் இன்னுமே வந்து இது கூட நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். முக்கியமா வந்து இந்த கொள்ளுல நிறையவே வந்து கல்லு தூசி எல்லாம் இருக்குங்க. அதை வந்து ரிமூவ் பண்ணிட்டு சேர்த்துக்குங்க அரிசியோட. இல்லைன்னா வந்து கஞ்சி வந்து நம்மளால குடிக்க முடியாது. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டோம். இப்ப தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து உப்பு இப்பவே சேர்த்துக்கிறேங்க. நான் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு பத்தலைன்னா நீங்க தூள் உப்பை எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது போல ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த அளவுக்கு தண்ணி இருந்தாவே கரெக்டா தான் இருக்கும். எப்படியுமே வந்து சாதத்தோட அளவு வரைக்கும் தான் நமக்கு வரும். அதுக்கு பிறகு நம்ம கொதிக்கிற தண்ணியை இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு நான் நாலு விசில் வர்ற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கிறேங்க. அந்த அரிசியும் பருப்பும் வந்து ஓரளவுக்கு தாங்க தெரியணும். அந்த அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்து வந்த பிறகு நம்ம பார்க்கலாங்க. இப்ப பாத்தீங்கன்னா கஞ்சியோட சேர்த்து நம்ம சாப்பிட்றதுக்காக ஒரு சட்னி வந்து ஊறுகாய் இன்னும் அப்படி சொல்லுவாங்க. இப்ப நான் வந்து ஒரு கத்திரிக்காயை இது போல நான் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இந்த குழிப்பினாரம் ஸ்டிக்கால வந்து நம்ம இதை நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இது போல அப்பப்போ வந்து திருப்பி விட்டு எடுத்துக்குங்க. அப்பதான் எல்லாம் முழுமையா எல்லா சைடுமே நல்லா இந்த கத்திரிக்காய் வெந்து வரும். ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க இந்த சட்னி. எந்த கஞ்சினாலும் பரவாயில்ல, இந்த சட்னி எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்பவே அருமையா இருக்கும். பாருங்க, இப்போ வந்து நம்ம கத்திரிக்காய் வந்து திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துட்டு இருக்கோம். இது போல வந்து பிளாக்கா வரணும். அப்பதான் வந்து நல்லா வெந்து வந்துருக்குன்றது அர்த்தம். பாருங்க, சூப்பராகவே கத்திரிக்காய் வெந்து வந்துருச்சு. இப்ப நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, இது போல இருக்கணும். இது கொஞ்சம் வந்து ஆறி வரட்டும். நம்ம மேல் தோலெல்லாம் வந்து நீக்கிடலாம். இப்ப அந்த சட்னிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு இது போல எடுத்து வச்சிருக்கேங்க. மூணு பல்லு பூண்டு, வெள்ளை பூண்டு வந்து பெரிய சைஸ்ன்றதுனால நான் மூணு பூண்டு வந்து மூணு வெள்ளை பூண்டு வந்து எடுத்து வச்சிருக்கேன். நீங்க சின்ன சைஸா இருந்தா ஒரு அஞ்சு வெள்ளை பூண்டு எடுத்துக்கோங்க. ஒரு கால் பங்கு தேங்காய் வந்து எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சமா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து வச்சிருக்கேங்க. இப்ப இது கூடவே நம்ம கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
இப்ப பாருங்க, நம்ம நல்லா வந்து கத்திரிக்காயை சூடுபடுத்தினால ஈஸியாவே அந்த மேல் தோலெல்லாம் நல்லா கலண்டி வருது. பாருங்க, முழுமையா நான் மேல் தோலெல்லாம் நீக்கிட்டேன். இந்த காம்பை வந்து நம்ம எடுத்துடலாம், இது நமக்கு வேண்டாம். கையாலேயே இந்த நம்ம காம்பை வந்து கலட்டி எடுத்துடலாங்க. பாருங்க, சீக்கிரமாவே நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்ப இந்த கத்திரிக்காயை ஒண்ணு பாதியமா நம்ம கட் பண்ணிக்கலாம். சும்மா லைட்டா வந்து கீரல் போட்டாவே கட் ஆயிடும். பாருங்க, கட் பண்ணியாச்சு. இப்ப இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நம்ம பாருங்க, இந்த அளவுக்கு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்ப இது எல்லாம் சேர்த்து நம்ம மைய அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. இப்ப பாருங்க, நான் வந்து சட்னிக்கு தேவையானதெல்லாம் நான் சொன்னேன். நான் பச்சை மிளகாய் சொல்றதுக்கு நான் மறந்துட்டேங்க. பச்சை மிளகா வந்து இந்த சட்னிக்கு வந்து கொஞ்சம் சுருப்பா இருந்தா தான் நல்லா இருக்கும். அதனால வந்து நான் ஒரு மூணு நாள் பச்சை மிளகாய் வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். நீங்க வரமிளகாய் கூட சேர்த்துக்கலாம், ஆனா பச்சை மிளகாய் சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இப்ப இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இப்ப வந்து நான் நாலு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். கரெக்டா வந்து நம்ம சோறு வடிக்கிற மாதிரி தான் நல்லா வெந்து வந்திருக்கு. இது ஏன் இந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரே சமயத்துல நீங்க தண்ணியும் மாதிரி கலந்து வச்சீங்களன்னா சீக்கிரமா வந்து கெட்டு போயிடும். இது போல வந்து நீங்க செய்து வச்சுக்கிட்டீங்கன்னா தேவையான போது நம்ம தண்ணி சேர்த்து கலந்து குடிக்கலாம். இதை வந்து நான் ஒரு பவுலுக்கு மாத்திக்கிறேன். இது போலதான் வந்து நம்ம செய்து சாப்பிடும் போது கெட்டு போகாம, மீதம் இருக்கிற கஞ்சி வந்து கெட்டு போகாம ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க, தேவையான அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு தயிர் சேர்த்துக்கிறதுக்கு விருப்பம் இருந்தா தயிர் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து பாலோடும் சேர்த்து நீங்க சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. ரொம்ப ஹெல்த்தியான கஞ்சியும் கூட. இது கூடவே பாத்தீங்கன்னா நம்ம அரைச்ச சட்னியை வந்து நம்ம சர்வ் பண்ணியாச்சு. இந்த கத்திரிக்காய் சட்னி வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். நீங்க கத்திரிக்காய் தொக்கு அப்படி இல்லைன்னா வந்து சின்ன வெங்காயம் கடிச்சிட்டு சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். அதுவே வந்து எனக்கு அது ரெண்டும் பிடிக்கல, எனக்கு பச்சை மிளகாவோட சேர்த்து சாப்பிட்றதா பிடிக்கலன்னு நினைச்சீங்களன்னா பச்சை மிளகாவோட சேர்த்து நீங்க சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம Sandhya kutty Channel-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நியூ வீடியோ பார்க்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.